2010 மே 18 கட்சி தொடங்கப்படுகிறது இயக்கமாக, மீண்டும் கட்சியாக உருவெடுக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக ஒரு 6 ஆண்டுகள் பயணிக்கிறாங்க. 2016 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறாங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கு இடையில வந்து இடைத்தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், மீண்டும் இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அப்புறம் மீண்டும் ஒரு இடைத்தேர்தலை சந்திக்கிறாங்க. அப்புறம் உள்ளாட்சி தேர்தலை சந்திக்கிறாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலை சந்தித்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக வராங்க. அப்படின்னா கள அரசியல் தெரியாமலா சீமான் அவர்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு? இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, தன்னை ஒரு பெண் சீமானாக காளியம்மாள் அவர்கள் உணர்கிறார் அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன்.
இல்லை,
அரசியல் களம் புரியவில்லை என்றால் அண்ணன் சரத்குமார் அவர்களை போன்று, இல்லை அண்ணன் டி ராஜேந்திரன் அவர்களை போன்று, அண்ணன் கமலஹாசன் அவர்களை போன்று, அண்ணன் கார்த்திக் அவர்களை போன்று, நடிகர் கார்த்திக் அவர்களை போன்று ஒரு அடையாளம் தெரியாத ஒரு கட்சியாக போயிருக்கணும். ஆனால் கள அரசியல் என்ன அப்படின்னு புரிஞ்சதுனால மட்டும்தான் இன்னைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவாகி கிட்டத்தட்ட 2016 அப்படியே டு 2024 இந்த 8 ஆண்டுகள், இந்த 8 ஆண்டுகளில் சீமான் அவர்கள் ஒரு இடத்துக்கு போறாருன்னா 2016 என்ன கூட்டம் இருந்தது, 2024 என்ன கூட்டம் இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு சராசரியாக சீமான் அவர்கள் ஒரு கூட்டத்துக்கு போய் பேசுறாருன்னா குறைந்தபட்சம் அந்த இடத்துல 1 லட்சம் பேர் கூடுறாங்களா? அப்ப என்னன்னா இதுதான் சீமான் அவர்களுடைய வளர்ச்சியாக நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு கள அரசியல் தெரியாமல் ஒரு அரசியல்வாதியாக சீமான் அவர்களால் இந்த 8 ஆண்டுகளில் வந்து இவ்வளவு பெரிய ஒரு குரோத்தை வந்து அடைய முடியாது. இந்த குரோத்துங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சீமான் என்ற ஒற்றை மனிதனுக்காகவும் அவருடைய ஒற்றை முகத்துக்காகவும் கிடைத்த ஒரு குரோத்துன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்திய அரசியல் வரலாற்றுல இவ்வளோ பெரிய அவதூறுகள், இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகள், இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவே ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவாயிருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சியை தாண்டி எந்த கட்சியும் இல்லை. அதே போல இந்திய அரசியல் வரலாற்றுல ஒரு கட்சி தொடர்ந்து 5 முறை தனித்து தேர்தலை கண்டு ஒரு தேசிய கட்சியாக இந்திய தேசியத்துல எந்த ஒரு தேசிய கட்சியாவது ஒரு தொடர்ந்து 5 முறை தனிச்சு களமாடி இருக்கா?
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நாம் தமிழர் கட்சியில் விலகிய காளியம்மாள் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சீமான் அவர்களுக்கு அரசியல் களம் புரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி வந்து வெளியாகியிருக்கு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அரசியல் களம் புரியவில்லை என்றால் அண்ணன் சரத்குமார் அவர்களை போன்று, இல்லை அண்ணன் டி ராஜேந்திரன் அவர்களை போன்று, அண்ணன் கமலஹாசன் அவர்களை போன்று, அண்ணன் கார்த்திக் அவர்களை போன்று, நடிகர் கார்த்திக் அவர்களை போன்று ஒரு அடையாளம் தெரியாத ஒரு கட்சியாக போயிருக்கணும். ஆனால் கள அரசியல் என்ன அப்படின்னு புரிஞ்சதுனால மட்டும்தான் இன்னைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவாகி கிட்டத்தட்ட எந்த கட்சியோடு கூட்டணி இல்லாமலும் பெரிய நட்சத்திர வேட்பாளர்கள் யாருமே இல்லை, பெரிய நடிகர்கள் கிடையாது, வாக்குகளுக்கு பணம் கொடுப்பதில்லை, குவார்டர் கோழி பிரியாணி கொடுப்பதில்லை. அப்படி இருந்தும் தன்னுடைய கொள்கைகளை கிட்டத்தட்ட 14-15 ஆண்டுகளாக வீதி எங்கும் பேசி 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 ஒவ்வொரு வீதியிலும் ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு அந்த மக்களை சந்தித்து தெருமுனை கூட்டம் போட்டு அப்படியெல்லாம் வளர்த்த கட்சி. நீங்கள் பாருங்க, கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 234 தொகுதி வேட்பாளர்களையும் கடலூரில் வந்து ஒரே மேடையில் அறிமுகப்படுத்துனாங்க. அறிமுகப்படுத்திட்டு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் போயிட்டு அந்த வேட்பாளர்களை அறிமுக கூட்டத்தில் அறிமுகப்படுத்தி சீமான் அவர்கள் பேச வேண்டும். அப்போது 2016 காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மேடை ஒன்று இருக்கும். அந்த புகைப்படங்களை நீங்கள் எடுத்து பார்த்தா தெரியும். ஒரு தரையிலேருந்து ஒரு அடி 2 அடிக்கு உயரம் இருக்கக்கூடிய ஒரு மேடை இருக்கும். அந்த மேடையில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவாங்க. அண்ணன் சீமான் அவர்களுக்கு பாதுகாப்பாக 2 பாதுகாப்பு படை வீரர்கள் 2 பேர் இருப்பாங்க. மேலே வந்து வேட்பாளர் உட்காந்துருப்பாங்க. எதிரே வந்து பார்த்தீங்கன்னா நாற்காலிகள் ஒரு 40-50 நாற்காலிகள் தான் போடப்பட்டிருக்கும். அந்த 40-50 நாற்காலிகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் 30 பேர் தான் உட்காந்துருப்பாங்க கட்சியை சார்ந்தவர்கள். மீதமெல்லாம் அந்த சாலைகளில் போகக்கூடியவர்கள் சீமான் பேசுகிறாரு, ஓ இவர் வந்து அந்த மாயாண்டி குடும்பத்தில் நடிச்சார்லப்பா, ஏ நல்லா நடிச்சாருப்பா, ஏ நல்லா பேசுகிறாருப்பா அப்படிங்கிற மக்களும் அதை பார்த்தாங்க. 2016 அப்படியே டு 2024 இந்த 8 ஆண்டுகள், இந்த 8 ஆண்டுகளில் சீமான் அவர்கள் ஒரு இடத்துக்கு போறாருன்னா 2016 என்ன கூட்டம் இருந்தது, 2024 என்ன கூட்டம் இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு சராசரியாக சீமான் அவர்கள் ஒரு கூட்டத்துக்கு போய் பேசுறாருன்னா குறைந்தபட்சம் அந்த இடத்துல 1 லட்சம் பேர் கூடுறாங்களா? அதுக்கு ஒரு உதாரணம் வந்து மே 18 இப்போ கோவையில் நடந்தது. இப்போ அதுக்கு முன்னாடி வந்து திருப்போரூரில் நடந்தது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமண்டில மீட்பு. அப்போ என்னன்னா இதுதான் சீமான் அவர்களுடைய வளர்ச்சியாக நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு கள அரசியல் தெரியாமல் ஒரு அரசியல்வாதியாக சீமான் அவர்களால் இந்த 8 ஆண்டுகளில் வந்து இவ்வளோ பெரிய ஒரு குரோத்தை வந்து அடைய முடியாது. இந்த குரோத்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சீமான் என்ற ஒற்றை மனிதனுக்காகவும் அவருடைய ஒற்றை முகத்துக்காகவும் கிடைத்த ஒரு குரோத்துன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் தேசிய தலைவர் பிரபாகரன், நாங்கள் ஆதரிக்கிறோம், தமிழ் ஈழ மக்களை ஆதரிக்கிறோம், தமிழ் இன உணர்வோடு மான உணர்வோடு இங்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்கள் யாருமே தமிழ்நாட்டில் ஆட்சி புரிய முடியல. அதை மீட்டு தமிழ்நாட்டில் ஒரு தமிழனுடைய ஆட்சி வரணும், ஒரு தமிழ் தேசிய ஆட்சி மலரணும்னு நினைக்கக்கூடியவர்கள் சீமான் அவர்களுக்கு வாக்களிக்கிறாங்க, சீமான் அவர்களுக்கு வந்து ஆதரவாக இருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது கள அரசியல் தெரியாமல் ஒருவர் வந்து வளர முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
முடியாது, சாத்தியம் இல்லாத ஒன்று.
அப்போ கள அரசியல் அவருக்கு தெரிஞ்சிருக்கிறது. யாரிடம் எப்படி பேச வேண்டும், எந்த இடத்துல எப்படி பேசணும், எந்த மக்களை எப்படி அணுகணும், எந்த பொறுப்பாளரை கூப்பிட்டு நம்ம ஒரு வேலையை செய்யணும் அப்படிங்கிறதுல அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாக இருப்பார். இப்போ வந்து ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு பரோட்டா மாஸ்டர் இருக்காருன்னா அவர்கிட்ட வந்து பரோட்டா தான் போட சொல்லணும். ஒரு மருத்துவர் இருக்காருன்னா அவர்கிட்ட மருத்துவம் தான் பார்க்க சொல்லணும். மருத்துவர்கிட்ட போயிட்டு வழக்கறிஞருடைய வேலையும் இந்த பரோட்டா மாஸ்டர் வந்து மருத்துவருடைய வேலையும் கொடுத்தா சரி வருமா?
முடியாது.
அதை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப சரியாக இந்த வேலையை இந்த தம்பிக்கிட்ட கொடுக்கலாம், இந்த வேலைக்கு இவன் சரியானவன்னு அண்ணன் சீமான் அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்கள் சரியான நபர்களாக இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கும் இந்த நாம் தமிழர் கட்சி எத்தனையோ, நீங்கள் வேணா பாருங்க, இந்திய அரசியல் வரலாற்றில் இவ்வளோ பெரிய அவதூறுகள், இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகள், இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவே ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவாயிருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சியை தாண்டி எந்த கட்சியும் இல்லை. அதே போல் இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு கட்சி தொடர்ந்து 5 முறை தனித்து தேர்தலை கண்டு ஒரு தேசிய கட்சியாக இந்திய தேசியத்தில் எந்த ஒரு தேசிய கட்சியாவது ஒரு தொடர்ந்து 5 முறை தனிச்சு களமாடி இருக்கா? பெரிய கட்சிங்க பாஜக, அது எந்த மாநிலத்தில் தொடர்ந்து 5 முறை தனிச்சு போட்டிட்டு இருக்கு? காங்கிரஸ் இந்தியாவில் பெரிய கட்சி, எந்த இடத்துல தொடர்ச்சியாக 5 முறை தனித்து போட்டிட்டு இருக்கு? திமுக தமிழ்நாட்டை எடுத்துங்க, நாங்கள் தான் பெரிய புடுங்கி, எங்களை தாண்டி எதுவும் இல்லை, நாங்கள் தான் அந்த மாடல் இந்த மாடல், எங்களை விட்டால் இதுவும் கிடையாது, நாங்கள் 1 கோடி தொண்டர்கள் வச்சிருக்கோம், என் கட்சியில் 90 விழுக்காடு இந்துக்கள் தான் இருக்காங்க, எங்களை வந்து அசைக்க முடியாது, உலகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகமே எங்களை பார்த்து வியக்குதுன்னு பெருமை பேசுகிறார்ல நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள். அவர் வந்து தனிச்சு நிற்க சொல்லுங்க. ஒரே ஒரு தேர்தல் இந்த 2026 இந்த 4 ஆண்டுகள் சாதனை பண்ணிட்டீங்க, மக்களுக்கு நாங்கள் ஒரு புரட்சிய கட்சியாக நாங்கள் இருக்கோம், மக்களுக்கு நாங்கள் மிகப்பெரிய அளவில் நல்ல திட்டங்களை செஞ்சிட்டோம்னு சொல்றீங்களே, அந்த திமுகவை இந்த தேர்தலை தனிச்சு நிற்க சொல்லுங்க. ஒரு தொகுதியில் கூட டெபாசிட் வாங்காது. உண்மையாகவே திமுகவுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் இந்த தேர்தலில் தமிழ்நாட்டை தனிச்சு களமான சொல்லுங்க. இப்போ நான் கேட்குறேங்க உங்ககிட்ட, நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு பவள விழா கொண்டாடிட்டீங்க கட்சி ஆரம்பித்து. கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் ஐயா கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்துட்டார், ஐயா ஸ்டாலின் அவர்கள் 5 ஆண்டுகள் முதல்வராக இருந்துட்டார். இப்போ நீங்கள் ஒரு நல்லாட்சி தானே கொடுத்துருக்கீங்க. ஒரு நல்லாட்சியை கொடுத்தவனே மக்கள் தேர்ந்தெடுப்பானா தேர்ந்தெடுக்க மாட்டானா?
தேர்ந்தெடுப்பாங்க.
நீங்கள் நல்லாட்சி உண்மையிலேயே கொடுத்துருந்தீங்கன்னா தனிச்சு நில்லுங்க, 234 தொகுதியிலும் தனிச்சு போட்டிடுங்க.
கூட்டணிக்கு வாய்ப்பு தராரு, அதை அப்படியே எடுத்துக்கலாம்.
கூட்டணிக்கு வாய்ப்பு தராரா? இல்லை கூட்டணி இருந்தாதான் இவருக்கு வாய்ப்பா? கூட்டணி இருந்தாதாங்க இவருக்கு வாய்ப்பு. விசிகே என்ற ஒரு கட்சி இல்லைன்னா 2021 திமுக ஜெயிச்சிருக்காது, இதுதான் உண்மை. விசிகே மேலே வந்து குதிரை சவாரி பண்ணிட்டு இருக்கு திமுக. காங்கிரஸ் தமிழ்நாட்டில் செத்து போச்சு. காங்கிரஸ் தொகுதிக்கு 10 ஓட்டு கூட கிடையாது. ஆனால் அந்த காங்கிரஸ் திமுக மேலே சவாரி பண்ணிக்கிட்டு இன்னைக்கு போயிட்டு இருக்கா இல்லையா? இப்போ ஐயா வைகோ அவர்களுக்கு ஓட் பேங்க் எங்கே இருக்கு? கம்யூனிஸ்டுகளுக்கு வாக்கு இருக்கா? தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க கம்யூனிஸ்டுகள் சொல்லுங்க? அப்போ எல்லாம் இல்லை, திமுகங்கிற கட்சி விசிகே, இந்த விசிகேவனுடைய வாக்கை வைத்து கொண்டு திமுக குதிரை சவாரி பண்ணிட்டு இருக்கு, இதுதான் உண்மை. அப்போ நாங்கள் என்ன கேட்குறோம்னா, ஒரு கள அரசியல் தெரியாத ஒரு நபர் வந்து இத்தனை ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக தனித்து களமாடி 2009 ஈழத்தினுடைய படுகொலைக்கு பின்னால் 2010 மே 18 கட்சி தொடங்கப்படுகிறது, இயக்கமாக மீண்டும் கட்சியாக உருவெடுக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக ஒரு 6 ஆண்டுகள் பயணிக்கிறாங்க. 2016 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறாங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கு இடையில வந்து இடைத்தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், மீண்டும் இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அப்புறம் மீண்டும் ஒரு இடைத்தேர்தலை சந்திக்கிறாங்க, அப்புறம் உள்ளாட்சி தேர்தலை சந்திக்கிறாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலை சந்தித்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக வராங்க. அப்படின்னா கள அரசியல் தெரியாமலா சீமான் அவர்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு? இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, தன்னை ஒரு பெண் சீமானாக காளியம்மாள் அவர்கள் உணர்கிறார் அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன்.
இல்லை, இப்போ சமீப காலமாக காளியம்மாள் விலகியதுலேருந்து அவர் வேற எந்த கட்சிக்கும் போகாமல் இருந்தார். திருப்பி வந்து அவங்க நாம் தமிழர் இணைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்தது. மே 18 அவங்களும் வந்து அந்த துக்க அனுசரிப்பை வந்து பண்ணியிருந்தாங்க. அப்படிலாம் எதிர்பார்த்த சூழல்ல இப்படி ஒரு செய்தி வந்து வெளியே வரத்த எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, நாம் தமிழர் என்பது வந்து ஒரு குடும்பம் தாங்க. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில் போனவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வந்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம பெருசாக எடுக்கிறது இல்லை. என்னன்னா ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். நாம் தமிழர் எப்போதுமே ஒரு கட்சியாக யாரும் பார்ப்பதே இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து மே 18 ஒரு இன பேரெழுச்சி மாநாடு வந்து கோவையில் நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த கோவையினுடைய காணொலிகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கோயம்புத்தூரில் நடந்த அந்த மாநாடு அந்த நிகழ்வுடைய காணொலிகளை கணவன் மனைவி குழந்தைகள்னு குடும்பத்தோடு வருவாங்க. வேறு எந்த கட்சிக்கும் இதே போல ஒரு வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. அப்போ குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் குடும்பமாக வந்து ஒரு கட்சியினுடைய நிகழ்வுகளை கலந்துக்கிறாங்க. அதில் சின்ன மன வருத்தங்கள் இருக்கலாம், கட்சியை விட்டு வெளியில் போகலாம், நாளைக்கு மீண்டும் அதை உணர்ந்து மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வரலாம். ஏற்கனவே கடந்த காலகட்டங்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக இருந்தவங்க, பாராளுமன்ற வேட்பாளராக இருந்தவங்க, மண்டல பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் எத்தனையோ பேர் கட்சியை விட்டு வெளியே போயிருக்காங்க. மீண்டும் அவர்கள் அதே நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வந்து இணைந்த செய்திகளை நம்ம பார்த்தோம். நிறைய நம்ம பேசணும். இதுக்கு உதாரணமாக அண்ணன் அருள்ராம் அவர்கள், அண்ணன் கந்தசாமி அதிகமான அவர்கள், இப்படி பல பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி ஒரு குடும்பம் தான், அது கட்சி கிடையாது. இன்னைக்கு மன வருத்தங்கள் இருக்கலாம், நீங்கள் வெளில போகலாம். கடைசியாக வெளியில் போனதுக்கப்புறம் அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சே, சீமானை விட்டால் நமக்கு இந்த இனத்துக்கு ஆள் இல்லைப்பா அப்படின்னு உணர்வீங்க. ஒரு காலத்தில் உணர்வீங்க. உணர்ந்து மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வருவீங்க. அவ்வளோதான்.
இன்று வந்து சென்னை அனகாபுத்தூர்ல இருக்கக்கூடிய மக்களை வந்து சீமான் அவர்கள் வந்து சந்தித்திருக்காரு. அவங்கள இடங்களை வந்து ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி அறிந்து உடனடியாக களத்துக்கு வந்து போயிருக்காரு. இந்த விடயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இந்த விடயம் எப்படி பார்க்குறேன்னா, தொடர்ச்சியாக அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 6 மாத 7 மாத காலமாக போராடிட்டு இருக்காங்க. இந்த அனகாபுத்தூர் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்போதும் அண்ணன் சீமான் அவர்கள் களத்தில் போய் நின்று அந்த மக்களை வந்து வெளியேற்றக்கூடாது, ஏன்னா அவர்கள் கிட்டத்தட்ட அந்த இடங்களில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக 30 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த இடங்களில் இருக்கிறதா அந்த மக்களே தெரிவிக்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன கேட்குறோம்னா, இது வந்து ஒரு புறம்போக்கு இடம், இதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த இடத்துல குடியிருப்புகள் வருதுன்னா அப்போது இந்த அரசுகள் என்ன பண்ணிட்டு இருந்தது, இந்த அரசு அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அப்போ அது வந்து ஆக்கிரமிப்பு இடம்னு உங்களுக்கு தெரியுதுன்னா அவர்கள் அந்த இடத்துல குடிசை போடும்போதே இந்த இடத்துல நீங்கள் குடிசை போடாதீங்கன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க அந்த இடத்துல குடிசை போட போறதில்லை. 50 ஆண்டுகளாக அவர்கள் அந்த இடத்துல வாழ்ந்துட்டாங்க. இப்போ அவர்களுடைய குழந்தைகள் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் படிக்கலாம், அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய வேலை ஏதோ ஒரு அலுவலகத்துக்கோ இல்லை வந்து ஏதோ ஒரு ஃபேக்டரிக்கோ வேலைக்கு போகலாம். அவர்களுடைய வாழ்வாதாரம் என்பது அந்த இடமாக ஆகிவிட்டது. அப்போ நீங்கள் பாருங்க, அனகாபுத்தூரில் கிட்டத்தட்ட 700 குடும்பங்கள் இருக்குது. அந்த 700 குடும்பங்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த இடத்த வந்து கையகப்படுத்திருக்காங்க அப்படின்னா அந்த 700 குடும்பங்களும் அங்கே ஆக்கிரமிப்பு பண்ணுற வரைக்கும் இந்த அரசு என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? இந்த 50 ஆண்டுகளாக நடவடிக்கை எடுத்திருக்கலாம்ல. அவர்கள் அந்த இடத்துல வந்து கொட்டாய் போடுறாங்க அப்படிங்கும்போது இந்த அரசு என்ன பண்ணியிருக்கணும்? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்குது, எத்தனையோ டிபார்ட்மெண்ட் இருக்குது.
போராடிங்க.
அந்த அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்கணும்? தங்களுடைய கடமைகளை ஒவ்வொரு அரசு அதிகாரிகளும் சரியாக பண்ணால் இன்றைக்கி ஆக்கிரமிப்பு நிலத்துக்காக அந்த மக்களை வந்து நீங்கள் அங்கேருந்து வெளியில் அனுப்பும்போது அவர்கள் போராட வேண்டிய தேவை இல்லைல்ல. அப்போ நாங்கள் என்ன கேட்குறோம்னா, கிட்டத்தட்ட ஒரு 650 குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு இல்லைங்கிறது இந்த திராவிட ஆட்சியினுடைய அவலமா இல்லை சாதனையா இல்லை கேவலமா? அனகாபுத்தூருங்கிற இடத்துல மட்டும் 650 பேர்களுக்கு வீடு இல்லை, வாழ்வதற்கு வாழ்வாதாரம் இல்லை. இன்னும் எத்தனையோ பேர்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க பாருங்க சொந்த நிலம் இல்லை. கேட்டால் 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு திமுக ஆரம்பிச்சு, 56 ஆண்டுகள் ஆயிடுச்சு நாங்கள் அதிமுக ஆரம்பிச்சுங்கிறீங்க. ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி தமிழ்நாட்டுக்குள்ள ஆட்சி பண்றீங்க. கடந்த 50 ஆண்டுகளில் வேற எந்த கட்சிகளும் ஆட்சிக்கு வரல. திமுக அதிமுக திமுக அதிமுக ரெண்டு பேரும் ஆண்ட லட்சணம் என்ன? இன்னமும் மக்கள் வந்து சொந்த நிலம் இல்லை, வேலை இல்லை, அரசு வேலைக்கு போக முடியல, தன்னுடைய குழந்தைகளை படிக்க வைக்க முடியல, ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் தான் படிக்க வைக்கணும் இல்லை தனியார் கல்லூரியில் தான் படிக்க வைக்கணுங்கிற நிலை இன்னும் இருக்கிறதா இல்லையா? அரசு பள்ளிக்கூடங்களும் அரசு கல்லூரிகளும் தரமான முறையில் இருந்தால் தனியார் கல்லூரிகளும் தனியார் பள்ளிக்கூடங்களும் எப்படிங்க அதிகமான கட்டணங்களை வசூலிக்க முடியும்?
இப்போ அரசு பேருந்தில் வந்து இப்போ நீங்கள் மதுரை, இப்போ வந்து சென்னையிலேருந்து மதுரை போகிறீங்க, அரசு பேருந்தில் வந்து 500 ரூபாய் கட்டணம் செலுத்தி நீங்கள் போயிடலாம். ஆனால் தனியார் பேருந்தில் 1500 ரூபாய் கொடுக்கணும். அந்த 1500 ரூபாய் கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் பாதுகாப்பாக தனியார் பேருந்தில் போவேன்னா அப்போ அரசு பேருந்து வந்து தரமற்ற முறையில் இருக்குங்கிறத இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அரசு பேருந்து வந்து இங்கே வந்து வருவாய் இல்லை, லாபம் கிடைக்கலங்கிறீங்க. அப்போ நாங்கள் என்ன கேட்குறோம்னா, தொடர்ச்சியாக இந்த இத்தனை ஆண்டுகளாக இந்த ஆண்ட கட்சிகள் என்ன பண்ணுறாங்க? அப்போ சீமான் அவர்கள் போராட்ட களத்துக்கு போகணும். இப்போ அனகாபுத்தூரில் போராட்டமாக சீமான் போகணும், பரந்தூர் விமான நிலையமாக சீமான் போகணும், மேல்மா சிப்காட்டில் போராட்டமாக சீமான் போகணும். எங்கள் சட்டமன்றத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாருங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த 4 ஆண்டுகளில் 1 லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கோங்கிறாரு. இது பெருமையா? அப்போ இந்த 4 ஆண்டுகளில் 1 லட்சம் பிரச்சனைகள் இருக்குது, 1 லட்சம் பேர் போராடுறான், 1 லட்சம் பேர் இல்லை, 1 லட்சம் போராட்டங்கள் நடக்குது. அப்போ இது பெருமையா? இது நீங்களே சொல்றீங்க சட்டமன்றத்தில், நாங்கள் எங்களுடைய ஆட்சியில் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் 1 லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கோம். தமிழக வரலாற்றிலேயே, தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலேயே இந்த 4 ஆண்டுகளில் நடைபெற்ற போராட்டங்கள் வேறு எந்த ஆட்சியிலும் நடைபெறலைங்க. யார் அந்த சாரு? இன்னைக்கு அரக்கோணம் பிரச்சனை, அண்ணா யூனிவர்சிட்டியோட பல்கலை பிரச்சனை, சாத்தான்குளம் அதுக்கு பிரச்சனை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்ல புடுங்கின பல்வீர் சிங் பிரச்சனை, எத்தனையோ லாக்அப் மரணங்கள், மீனவர்கள் பிரச்சனை, அரசு ஊழியர்கள் போராட்டங்கள், செவிலியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், இப்படி எல்லா துறையை சார்ந்தவர்களும் போராட்டம் பண்ணிட்டாங்க. அப்போ இங்கே என்ன இருக்குது? இப்போ பாருங்கள், இப்போ ஒரு பிரச்சனை வந்தது. 12th result வரும்போது ஒரே மையத்தில் வந்து 167 பேர் வந்து செண்டம் வாங்கியிருக்காங்க.
ஒரே வேதியியல்
அப்போ வந்து பேப்பர் லீக் ஆகிடுச்சா கொஸ்டின் பேப்பர்னு. அப்போ என்ன தான் இங்கே நடக்குது ஆட்சியாளர்கள்? அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டு அவள் போயிட்டு ஒரு புகார் கொடுத்தான்னா அவளுடைய எஃப்ஐஆர் காப்பி வெளியே வருது. இதெல்லாம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ஆட்சியாக பார்க்குறீங்க? இன்றைக்கி ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு அந்த மக்களை அங்கேருந்து வெளியேற்ற பார்க்குறீங்க. சவுகார்பேட்டை போங்களேன், சவுகார்பேட்டை முழுக்க ஆக்கிரமிப்பு தானே. சவுகார்பேட்டை போயிட்டு கை வச்சுட்டு வர ஐயா ஸ்டாலின் அவர்கள். சவுகார்பேட்டையில் ஆக்கிரமிப்பு இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆக்கிரமிப்பு இருக்குல்ல சவுகார்பேட்டையில். சவுகார்பேட்டையில் போய் கையை வைக்கலாம், ஆக்கிரமிப்பு இங்கெல்லாம் கடையெல்லாம் காலி பண்ணுங்கன்னு சவுகார்பேட்டையில் போய் கையை வைக்க சொல்லுங்கள். சவுகார்பேட்டையில் கையை வச்சு அவங்க ஆட்சியில் கையை வச்சுருவாங்க. அப்போ இங்கே யார் இங்கே ஆட்சி புரியுதுன்னா, தமிழ்நாட்டில் தமிழனை தவிர அனைவரும் அதிகாரத்தில் இருக்கான். இதுதான் இங்கே உண்மை. கடைசி வரைக்கும் இந்த தமிழன் 500க்கும் 1000க்கும் கையேந்திக்கிட்டு தன்னுடைய வாக்குகளை வந்து சில ரொட்டி துண்டுகளுக்காக 500க்கும் 1000க்கும் விற்றுட்டு ஒரு மது பாட்டில்களை வாங்கிக்கிட்டு தன்னுடைய வாக்குரிமையை வந்து இந்த திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு செலுத்தி விட்டு கடைசி வரைக்கும் இந்த 5 ஆண்டுகளும் அடிமையாக இருக்காங்க. இப்போ நான் மீண்டும் கேட்குறேன், கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் ஆயிடுச்சுங்க இந்த ஒரு கட்சி ஆரம்பித்து. இத்தனை ஆண்டுகளில் எத்தனை பேருக்கு வந்து அரசு வேலைகளை இந்த அரசு கொடுத்துருக்கு? இன்னமும் வறுமை கோட்டுக்கு கீழே எத்தனை பேர் இருக்கான்? இன்னமும் தமிழ்நாட்டில் உணவுக்கு சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் சாலை ஓரங்களில் எத்தனை பேர் படுத்திருக்காங்க? எத்தனை குடும்பங்களில் இன்னமும் இடம் இல்லாமல் இந்த ஆற்றங்கரை ஓரங்களில் ஒரு சின்ன குடிசையை போட்டுக்கிட்டு வாழக்கூடிய மக்கள் இருக்காங்களா இல்லையா? இன்னமும் வேறு மாநிலத்துக்கு தொழிலாளியாக, கூலி தொழிலாளியாக போகிற மக்கள் இருக்காங்களா இல்லையா? அப்படி கூலி தொழிலாளியாக போன மக்களை தானே ஆந்திராவில் 20 பேர் 22 பேர் சுட்டு கொன்னீங்க. தேயிலை தோட்ட வேலைக்கு வந்து கேரளாவுக்கு போகிறாங்களா இல்லையா? பிற மாநிலங்களுக்கு போகிறாங்களா இல்லையா? ஆனால் நம்ம என்ன பெருமை பேசிகிட்டு இருக்கோம்? நார்த் இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வரான் வேலைக்கு, தமிழ்நாட்டில் தான் உற்பத்தி இருக்குங்கிறீங்க.
ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இன்னமும் இந்த ஆட்சியாளர்கள் சரியான முறையில் மக்களுக்கான ஆட்சியை கொடுக்கலன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே சார், இதை தொடர்ந்து இப்போ தமிழர் இணையட்சி மாநாடு வந்து சீமான் அவர்கள் நடத்தியது எந்த ஒரு ஊடக பலமும் இல்லாமல் தமிழகம் முழுக்க வந்து அது வந்து கொண்டு போய் சேர்ந்தது. ஆனால் இதே நேரத்தில் பேரலாக மற்ற கட்சிகளும் அதை வந்து பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ மற்ற கட்சிகள்லாம் எந்த கட்சிகள் பண்ணுச்சுன்னு சொல்லுங்கள்.
தவெக பண்ணாங்க, வேல்முருகன் பண்ணாரு.
வேற? சரி, இப்போ தமிழக வெற்றி கழகம் பண்ணாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ அண்ணன் வேல்முருகன் வந்து ஆண்டாண்டு அவர்கள் வந்து மே 18 மாவீரர் நாள் நிகழ்வு நடத்துவார். அவர் தமிழ் தேசிய அரசியல் பயணிக்கிறார். இப்போ நீங்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு வாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகம் என்பது எனக்கு இந்த மண்ணினுடைய இரு கண்கள், ஒன்று திராவிடம், ஒன்று தமிழ் தேசியம்னு பேசினாங்க. இந்த தமிழ் தேசியத்துக்கு விஜய் அவர்கள் வந்து பேசினாரா மேடையில்?
இல்லை,
ஏன் பேசல? ஏங்க, கிட்டத்தட்ட 1,70,000 மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க மே 18 நாளில். எத்தனையோ என்னுடைய அக்கா தங்கைகள் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு தந்தைக்கு முன்னாலேயே ஒரு பெண்ணை வந்து கட்டி வச்சு கற்பழிச்சிருக்காங்க. எத்தனையோ சின்ன குழந்தைகளை வந்து பூட்ஸ் காலால் மிதித்து கொண்டிருக்காங்க. தாறு டப்பாவில் முக்கி எடுத்திருக்காங்க. முள்ளி வாய்க்கால் வாங்க, முள்ளி வாய்க்கால் வந்து ஒரு சேஃப் ஜோன், போர் நடக்குது, முள்ளி வாய்க்காலில் வந்து நாங்கள் அட்டாக் பண்ண மாட்டோம் அப்படின்னு எல்லா ஊடகங்களும் ஒட்டுமொத்த உலக நாடுகள் முழுக்க இருக்கக்கூடிய ஊடகங்களில் வெளியாகுது, செய்திகள் வெளியாகுது, செய்தித்தாள்களில் வெளியாகுது. எல்லா மக்களும் என்ன பண்ணுறாங்க, அங்கே போர் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவி மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, முள்ளிவாய்க்காலை நோக்கி வராங்க. அந்த முள்ளிவாய்க்காலில் ஒட்டுமொத்தமாக நீங்கள் பாஸ்பரஸ் குண்டுகளையும் எத்தனையோ பல்வேறு குண்டுகளை போட்டு அங்கே இருக்கக்கூடிய அங்கே அதாவது தன் உயிரை பாதுகாத்துக்க ஒரு சேஃப் ஜோனுக்குள்ள முள்ளிவாய்க்காலுக்கு வராங்க. இப்போ நம்ம எல்லாம் சொல்கிறோம் முள்ளிவாய்க்கால் முடிவல்ல, முள்ளிவாய்க்கால் முடிவல்லன்னு பேசுகிறோம். அந்த முள்ளிவாய்க்காலுடைய வரலாறு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. முள்ளிவாய்க்காலுங்கிறது ஒரு சேஃப் ஜோன் அறிவிச்சது வந்து இலங்கை அரசு. அப்படி வரும்போது அந்த இடத்துல குண்டுகளை போட்டு அந்த மக்களை கொன்னாங்கல்ல, அத்தனை லட்சம் மக்களை கொன்னாங்கல்ல. என் கூட பிறந்த ஒரு அக்கா அங்கே கற்பழிக்கப்பட்டிருந்தா நான் எப்படி இருந்திருப்பேன்? நான் பெத்த ஒரு குழந்தை தார் டப்பால முக்கி எடுக்கப்பட்டா என்னுடைய மனநிலை எப்படியாக இருந்திருக்கும்? என்னுடைய அப்பாவோ அம்மாவோ அந்த இடத்துல படுகொலை செய்யப்பட்டிருந்தா எப்படி இருந்திருக்கும்? என்னுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? புரியுதா நான் சொல்றது? அப்ப அந்த நிகழ்வை வந்து விஜய் அவர்கள் மற்ற எல்லா நிகழ்வுக்கும் கூப்பிடுறீங்களே, வாக்குச்சாவடி முகவர்களுக்காக ஒரு நிகழ்வு நடத்துகிறோம் கோவையில், இப்படி ரோட் ஷோ காட்டுறீங்களே, தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்கீங்க, கேட்டால் தமிழன்னு சொல்றீங்க, ஈழ மக்களுக்காக நாங்கள் வந்து அஞ்சலி செலுத்துறோங்கிறீங்க. விஜயால ஒரு 10 நிமிடம் வந்து பேச முடியாதா? என் இனத்தை வந்து கொன்றொழித்த காங்கிரஸ், அதற்கு துணை நின்ற திமுக, இலங்கை அரசு, இதை எதிர்த்து நாங்கள் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் பேசுவோம், போராடுவோம், இது ஒரு இன அழிப்பு என்று உலக நாடுகளுக்கு நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு விஜய் பேசியிருக்கலாமே. ஏன் பேசலை? அவ்வளோதாங்க அரசியல். அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தமிழனுடைய பிரச்சனைக்கு ஒருவன் குரல் கொடுக்குறான். இப்போ நான் கேட்குறேங்க, விஜயால நினச்சிருந்தா அந்த மே 18 நிகழ்வை பெருசாக நடத்திருக்க முடியுமா, நடத்திருக்க முடியாதா?
நடத்திருக்கலாம். ஊடகம்
நீங்கள் அவ்வளோ கூட நடத்த வேணாங்க, ஒரு பெரிய மண்டபத்தை பிடிங்க, உங்கள் கட்சியினுடைய மாவட்ட மாநில நிர்வாகிகளை கூப்பிடுங்க. அந்த மே 18 நிகழ்வு என்பது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அங்கேயும் சேர உடைப்பான், அங்கேயும் இப்போ தாவுவான். அவனுக்கு மே 18னா என்னன்னே தெரியாது. இப்போ நான் அவனுக்கு கேட்குறேன், நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடந்ததில்லை கொடிசியா மைதானத்தில் கோயம்புத்தூரில், அதுலேருந்து ரேண்டமாக யாராவது ஒரு ஆளை நீங்கள் கூப்பிட்டு உட்காந்து ஒரு பேட்டி எடுங்க.
அதே போல் தமிழக வெற்றி கழகத்தில் ரேண்டமாக ஒரு ஆளை பிடிச்சி கொண்டு வந்து உட்கார வச்சு பேட்டி எடுங்கண்ணா, அரசியல் பேச சொல்லுங்க ரெண்டு பேரையும். தமிழக வெற்றி கழகம் விசஸ் நாம் தமிழை சேர்ந்த ரெண்டு பேர். தமிழக வெற்றி கழகத்தில் யாராவது ஒரு ஆளை அழைச்சிட்டு வர சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சியில் மழலையர் பசறை இருக்குது, அந்த மழலையர் பசறையிலேருந்து ஒரு ஆளை அழைச்சிட்டு வந்து அரசியல் பேசுங்க. அவன் உலக அரசியல் பேசுவான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவன். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் பேசுனீங்கன்னா எங்கள் தலைவர் லியோ படம் தெரியுமா, 1000 கோடி வசூல், அடுத்து லியோ 2 எடுக்க போறாரு தெரியுமா, எங்கள் தலைவர் தான் எங்கள் முகம்மா. சரிடா, உங்கள் தலைவர் என்னடா பண்ணாரு? எங்கள் தலைவர் வந்து பீஸ்ட் படத்தில் பாகிஸ்தான் போயிட்டு தீவிரவாதியை தூக்கிட்டு வந்தார், பார்க்கல நீங்கள்? கத்தி படத்தில் விவசாயிக்காக போராடினாருங்க, சுறா படத்தில் மீனவர்களுக்காக போராடினாருமா. இவ்வளோ தான் அவங்க அரசியல். அப்போ அரசியல் படுத்துங்க, உங்களுடைய தொண்டர்களை நீங்கள் அரசியல் படுத்துங்க. அப்போ மே 18 ஒரு இனம் அழிக்கப்பட்டிருக்கு, ஒரு இனப்படுகொலை, திட்டமிட்ட இனப்படுகொலை நடந்த நாள். உலகம் முழுக்கும் வாழக்கூடிய தமிழர்கள் அந்த நாளை துக்க நாளாக அனுசரிக்கிறாங்க. அந்த நாளில் நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து மேடையில் பேசி இந்த நாள் என்பது என் இனத்தை கொன்றொழிக்கப்பட்ட நாள், இது ஒரு இனப்படுகொலை நாள், இதை உலகம் வந்து இதை ஒரு இனப்படுகொலையாக நாங்கள் உலகத்துக்கு எடுத்து சொல்லுவோம் நீங்கள் பேசிட்டு இருக்கணும்ல. எதுவுமே பேசலையே. சீமான் பேசினார்ல, வேல்முருகன் பேசினார்ல, வேல்முருகன் அந்த நிகழ்வு நடத்தினார்ல. திமுக தமிழினத்தினுடைய தலைவர் ஐயா கருணாநிதியினுடைய தவ புதல்வன், முத்தமிழர்னா டாக்டர் கலைஞர் அவர்களுடைய தவ புதல்வன் ஐயா மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரே ஒரு வருத்த செய்தி வெளியிட்டாரா? மே 18 என்பது தமிழர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட நாள், இந்த நாளை தமிழக அரசு ஒரு துக்க நாளாக அனுசரிக்கிறது அப்படின்னு ஒரு துக்க செய்தி வெளியிட்டிருப்பாரா? என்னங்க அப்புறம் இங்கே வந்து தமிழனுக்காக எவனுமே இங்கே கண்ணீர் வடிக்க மாட்டான். ஆனால் உலகத்தில் எவனெல்லாம் பாதிக்கப்பட்டாலும் முதல் ஆளாக தமிழன் கண்ணீர் வடிப்பான். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். தனித்துதான் போட்டி, மீண்டும் தனித்துதான் போட்டின்னு சொல்லி சீமான் அவர்கள் அறிவிச்சது வந்து மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றுள்ளது. தமிழக அரசியல் களத்தில் இது மற்ற கட்சிகளிடையும் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இன்று இல்லை, 2010 நாம் தமிழர் கட்சி மே 18 அந்த காலகட்டத்தில் தொடங்க போதும் போதே அவங்க சொல்லிட்டாங்க, இந்திய தேசிய கட்சிகளோட திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த 15 ஆண்டுகள் கழித்தும் நாங்கள் தனித்து தான் களமாட போறோம்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 5 தேர்தல்களை சந்தித்து ஆறாவதாக 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போறாங்க. இதுவரைக்கும் 8.22 விழுக்காடு வாக்குகளை தக்க வைத்த ஒரு கட்சி இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு தேர்தலை சந்திக்கணும்னா இந்நேரம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இப்போ இதே வந்து சீமானுக்கிட்ட இருக்கிற ஒரு ஓட் பேங்க் 8.22 ஓட் பேங்க் வந்து வேற ஒரு கட்சிகிட்ட இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க?
கூட்டணி போயிருப்பாங்க.
திமுக, அதிமுக இல்லை வேறு ஏதாவது கட்சிகள்கிட்ட ஒரு 50 சீட்டு 40 சீட்டு ஒரு 2000 கோடி ரூபாய் பேரம் பேசிட்டு கூட்டணி போயிருக்கலாம். இன்னும் சொல்லணும்னா மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு எவ்வளோ பெரிய அழுத்தம் கொடுத்தது சீமான் அவர்களுக்கு கூட்டணிக்குள்ளே வரணும் அப்படின்னு. கூட்டணி போகலை. அவர் இப்போது மட்டும் இல்லை, நான் இன்னமும் சொல்கிறேன், 2010 அவர் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது சொன்னது என்னன்னா, நாங்கள் ஒரு இனத்தினுடைய சாவிலிருந்து பிறந்தவர்கள், அவ்வளோ அவங்க சிந்திய குருதியிலிருந்து நாங்கள் பிறந்தோம். அந்த குருதியின் மேல் சத்தியமாக, அந்த மாவீரர்கள் மீது சத்தியமாக, என் இனம் அங்கே மே 18 முள்ளிவாய்க்காலில் கொத்து கொத்தாக கொண்டொழிக்கப்படும் போது அந்த பிண குவியலுக்கு நடுவே இருந்து நாங்கள் சத்தியம் பண்ணோம், தனிச்சு தான் களமாடுவோம்னு. நான் மீண்டும் சொல்கிறேன், 2016 2021 2024 26 மட்டும் இல்லை, 2040 2050 2060 போனாலும் சரி, நாளைக்கு நாம் தமிழர் கட்சியை வேறு ஒருவர் தலைமையேற்று நடத்தி கொண்டு சென்றாலும் சரி, ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி தேசிய திராவிட கட்சிகளோடு கூட்டணி போகாது. இதே போல தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு அரசியல் தலைவனால சொல்ல முடியுமா?
இல்லை ஒரு அரசியல் கட்சியால் சொல்ல முடியுமா? நான் இப்போதும் சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சி கூட்டணி போவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி போகலாம், கடந்த வரக்கூடிய காலங்களில் விடுதலை சிறுத்தை கட்சிகளோடு கூட்டணி போகலாம். ஆனால் தேசிய திராவிட கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டணி கிடையாது என்பது ரொம்ப உறுதியாக இருக்கிறது.
சார், பல்வேறு கேள்வி தெளிவான சார். நேரத்துக்கு மிக நன்றி. arasial garudan வந்து இணைந்திருங்கள். அரசியல் கருதன் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.